ஓ ஓ ஓ ஓ நல்ல காலம் புல பார்த்தாங்க.
சரியா
அது நம்ம ஆரம்பத்துலேருந்தே பல தடவை சொல்கிற ஸ்டாண்டை தட்டுங்க தட்டுங்க. இப்போ இதை பார்க்கல நான். நிறைய பேர் ஸ்டாம்ப் தட்டாமலே ஓடுற அப்படியே பிடிச்சி வச்ச புள்ளியார் மாதிரி ஆக்கள். கொழும்பு ரூட்டுன்ட்டு போட்டிருந்த போட்டில், ஆனால் எந்த ரூட்டால் போனால் கொழும்பு போகணும்னு தெரியாது. கொழும்பு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காக்காமுனை, காக்காமுனை தானே, கடுக்காமுனையில் இது காக்காமுனை. நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கோம். இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத பேர் உண்டு, கேள்விப்படாத ஊர் உண்டு. நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நம்ம கேள்விப்படல, அந்த ஊருக்காரர் கேள்விப்பட்டிருப்பாங்க.
அது பெரிய காமெடி. பிறகு சரித்திரத்தில் எழுதி வச்சுக்கொள்ளுங்க, சரியா?
கொப்பி எடுத்துடுங்க முதல்ல.
இல்லைடா, ரெக்கார்டிங் போட்டுருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு போச்சு நம்ம மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய இடங்கள் உள்ளுக்குள்ள ஊரெல்லாம் சுற்றி காட்டிக்கும். கண்டிப்பாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி போய் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கன்னு பார்த்தீங்கன்னா காக்கா முனையில் நிற்கும்.
காக்காமுனை எங்க இருக்குன்னு மட்டும் சொல்ல மாட்டோம். கண்டுபிடிச்சிருக்கோம்.
காக்காமுனை எங்கே இருக்குன்ட்டு இப்போ கொஞ்சம் நேரம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எங்கேருந்து வீடியோலாம் எடுத்துட்டு போகணும். இப்போ உண்மையாகவே ஒரு அதிசயமாக தான் இருக்குது. இப்படியெல்லாம் ஊர் இருக்கான்னு எனக்கு உண்மையாக தெரியாது. என்ன இன்றைக்கு ஒரு வேலையை வந்த நம்மளோட பொடியன்ற வேலையை வந்த நாங்கள், அதால் இந்த ஊரெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியதாக இருந்துச்சு நமக்கு. நல்லதாக போயிட்டு வாங்க, எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வரைக்குள்ளே நிறைய இடத்துங்கள வியூலாம் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே வேற லெவல் என்னடா சூப்பராக இருந்துச்சு வியூலாம்.
அங்கேருந்து வரும்போது எடுத்து நல்லா இருந்தீங்க.
என்ன கொஞ்சம் எங்களுக்கு அந்த இடங்கள்லாம் தெரியாதபடியாக நம்ம இருக்கலை. ஏண்டா இங்கே வார வேலையில் இருந்தபடியாக அப்படியே வச்சுட்டு வந்தாங்க. இப்போ அந்த இடத்துல காட்டுறோம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு மட்டும். முன்னுக்கே ஒரு பாலம் ஒன்று வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வியூலாம் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் மழை பெஞ்சு எப்படி தான் நின்றாங்க தெரியல. இங்கே பக்கம் வெள்ளம் வந்தது தெரியல. அந்த ரோட்டு வந்து அவ்வளோ இதாக இருந்துச்சு, கொஞ்சம் மோசமாக. இதில் வந்து இல்லை நம்ம இடது பக்கம் தானே திரும்ப என்ன இடத்தெல்லாம் கொஞ்சம் மதிப்பு வச்சுக்கணும். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேராக தான் போகணும். இப்போ சிக்னலில் தயவு செய்து சோபா என்னத்தெல்லாம் கதைக்கலாம் என்னால். வானம் கொஞ்சம் பார்த்து தான் ஓடணும். இங்கே ஒரு புது அனுபவமாக இருக்கும் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும். இதெல்லாம் தானே இவர் வந்து வந்த ரோட்டை மறந்து போகிறேன் நாங்கள். இப்போ வரும்போது பாலம் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
அதுதான் போகணும்.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமாடா?
இவ்வளோ இது வந்து காக்காமுனை.
பாலம் இருக்கிறது வேற ஒரு முனை. நிறைய பேர் நாங்கள் மறந்துட்டோம்.
என்ன ஊர் அது? ஆனால் உடுப்பெல்லாம் சட்டப்படி உடுப்பெல்லாம் கடைக்கு வருது. இங்கெல்லாம் பாலமுனையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊர் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கூடுதலாக நிறைய தென்னை மரங்களும் சோலைகளும் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க உடுப்பு கடைகள் குமியல். இது வந்து பார்த்தீங்கன்னா கிண்ணியா ரோட்டாம் இது. வாங்க, இது ஊர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபாடும். இப்போ அங்கால என்ன ஊர் வந்துக்கு தெரியல இதுக்கு. அங்கால காக்காமுனை முடிஞ்சு அதை முடிஞ்சு தான் நினைக்கிறேன். இங்கே வேறு வேறு ஊர்கள் வரும். எங்கால சரியான வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் குளிர், இப்போ வெயில். கொஞ்சம் மைக்கை கொஞ்சம் சரி பண்ணிடும். தானே வந்து நம்ம இந்த இருக்கு காக்காமுனை. இந்த போட்டை கொஞ்சம் பிடி ப்ரோ, இன்னும் முடியலை போல. காக்காமுனை ஓகே. இது இங்கால ரெண்டு பக்கம் ஆறா குளமா என்னடா இது? ஆறு தானே, கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்தின மாதிரியே கிடக்கு.
ஆறுல தான் தண்ணி ஒரு இடம் குளம் மாதிரி.
குளம் மாதிரினா ஒரு சமயம் அமைப்பு ஏதோ உண்டு. பார்க்குறாங்களே தெரிஞ்சாக்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்களே ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே இதாக தான் இருக்குங்க.
இது இல்லை சொன்ன பாலம்.
நாங்கள் சொன்ன பாலம் இது இல்லை, இது ஆறு தான்டா. ஒரு மாதிரி போ அந்த அங்கே போய் சேருது எனக்கு என்னது
இது ஆறு இருக்கும், அது ஆறு இருக்கு. நம்ம போகிறது பார்த்து
ப்ரோ சொன்ன சரியாக தான் இருக்கும். வாப்பா வாங்க, அங்கால போய் சுற்றி பார்ப்போம் வேறு என்ன நடக்குது. இனி போக வேண்டிய தூரம் நேரம் கிடக்கு. சுவராடா இதைக்குள்ள நான் வந்த மாதிரி தெரியல எனக்கு. இல்லை, இதில் தான் நம்ம ப்ரோ வந்த
என்ன தெரியும், போன ரூட்டை மறக்கக்கூடாது ஐடியா.
இந்த
உங்களை நம்பி எப்படி அந்த பெரிய கம்பெனி, இந்த பெரிய கம்பெனி தான் தீக்கிறேன்.
என்று என்று சொல்கிறான். குறிஞ்சாங்கேணி இந்த ஊர்ல பேரை பார்த்தீங்கன்னா குறிஞ்சாங்கேணி.
இந்த ஊர் அங்க இருக்கிற ஆத்துக்கங்கால தெரியுமா?
ஓ இந்த ஊர்
அந்த அண்ணன் 20 ஏக்கர் பலவட கண்ணுனாரு.
Right right.
ஆ
அங்கால பக்கம் ஆத்துக்கங்காலையும் இதே ஊர் இருக்கு குறிஞ்சாங்கேணி. இது
இப்போ வலது பக்கம் பட்டணுமா?
வலது பக்கம் ப்ரோ. நமக்கு கூகுள் மேப்பெல்லாம் தேவையில்ல. உண்டோ சரியா கண்டுபிடிக்காண்டாவா? சரியா நம்ம நேராக பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் உண்டு. அவ்வளோ அழகா பார்க்குறது.
இன்னொரு பாலம் ஒன்று இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒத்தையடி பாலம் மாதிரி தான். பெரிய வாகனம் வந்தால் நிற்கணும் ஒருத்த கொஞ்சத்துக்கு. பைக் ஆட்டோ ஒன்று வந்தாலே நம்ம இப்போ நிற்கணும்.
பெரிய வாகனம் வந்து கீழே போகணும். அப்படி பாலத்துக்குள்ள
ஓ, பாலத்துக்கு கீழே போயிட்டு நீர்மூழ்கி கப்பல் மாதிரி கீழே போயிட்டு மேலே வருவாங்கடா. என்ன அண்ணன் சிக்னல் போடுங்க, வெட்ட போறாரா? வெட்ட மாட்டாரு.
கீழே போட்டு ஏன் புரிய பார்த்தேன்.
பாத்தியா கிளையில போட பார்த்துச்சா ஒருத்த. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பெண்ட் ஒன்று வரப்போகுது, கொஞ்சம் அவதானமாக தான் வெட்டணும். சார் ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதாகவே இருக்குது, பக்கத்து பக்கத்தில் இருக்காத.
ரோட்ல பார்த்தேன்னா எங்க இருந்து எங்க ஆக்கள் வருது, எத்தனை எத்தனை ஆக்கள் வருதுன்னு தெரியும்.
நாங்கள் சொன்ன வியூ இந்த இருக்கு வந்துட்டு. இதுதான் அந்த பாலம். இங்கே பாருங்க, ஒத்தையடி பாலம். அங்கே ஆட்டோ கிட்ட வந்தால் நிற்கணும், கொஞ்சம் நிற்கணும் ஒருத்த சிலையா. ஒரு சின்ன ரோட்டு
ஒன்றும் பண்ணல நம்ம ரோடு
ஓட்டாமா. வா, இந்த வியூவில் பார்த்தீங்களா ப்ரோ? கொஞ்சம் அடுத்து நின்று எடுத்து வாங்க இந்த வியூவெல்லாம் பார்த்து.
அப்படி உடக்குள்ள பாய்யா.
உங்களுக்கா நிப்பாடு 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 நிற்கிறா.
ஆனால் மீன்லாம் தரமா நிற்கிது ப்ரோ.
கலர் கலர் மீனெல்லாம் தெரியுது. கொஞ்சம் கீழே இருக்கு ப்ரோ.
அதான் கலர் கோழி மீன்.
கலர் கலர் மீன் பார்த்தீங்களா? இப்போ அந்த இதை காட்டு ப்ரோ, அந்த பாலத்துக்கு மேலே மேலே ஏறி ஒருக்கா காட்டி வா ப்ரோ போயிட்டு. நான் சொன்னேன் தானே. ஆடா ப்ரோ, இங்கேருந்து வரேன். இங்கே வர ஆகலை, பெரிய பெரிய ஆகலை வந்துருக்காங்க. ஆ ஆமாம், இதையும் கொஞ்சம் அப்படியே. ஓகே, நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ ஓ ஓ ஓ நல்ல காலம் புல பார்த்தாங்க.
அதான் அடிக்க சரியா.
அது நம்ம ஆரம்பத்துலேருந்தே பல தடவை சொல்கிற ஸ்டாண்டை தட்டுங்க தட்டுங்க. இப்போ இதை பார்க்கல நான். நிறைய பேர் ஸ்டாம்ப் தட்டாமலே ஓடுற அப்படியே பிடிச்சி வச்ச புள்ளியார் மாதிரி ஆக்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடிக்கடி பார்த்தீங்கன்னா கிண்ணியா ரோட்டால் வந்துருப்போம். வெறும் கருவாடு அங்கே சைடில் போடுற இதுலலாம் நான் பார்த்துருப்பேன். நான் சொல்லிப்பேன் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறேன்ட்டு கிண்ணியாக்கு.
ஓ வலது பக்கம்.
ஆனால் உள்ளுக்களை வரும்போது தான் தெரியுது எப்படின்ட்டு எவ்வளோ கடைகள் எவ்வளோ ஊர்கள் இருக்குது தெரியுமா. இப்படியான இடங்களை நாம மிஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ சூரியன் பகவான் நம்ம இது பண்ணிட்டார், மோசம் பண்ணிட்டார். பாருங்க, வெயில இதாக்கிட்டார். வாகனங்கள் இதான் பிரச்சனை ஃபுல் இந்த ஏரியாக்குள்ளே. இந்த வார ரோட்டில் லெஃப்டாக ப்ரோ, இதில் தான் வந்து நம்ம வந்து இடது பக்கத்துல சின்ன ரோட்டு தான். வாகனங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கூட இங்கே. இப்போ வாங்க கிண்ணியா டவுனை காட்டுறோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மட்டும். இப்படி நிறைய ஊர்கள் இருக்கான்னு பார்ப்பீங்க, வாயை பழந்துட்டு. சத்தியமாக எனக்கே இங்கே பக்கம் தெரியாது இந்த மாதிரி இடம்லாம். நம்மளோட பொடியினால தான் தெரிய வந்து. இது பார்த்தீங்கன்னா கிண்ணியா ரவுண்டாக போட்டு தான் இது. கொழும்பு ரூட்டுன்னு போட்டிருந்த போட்டில். ஆனால் எந்த ரூட்டால் போனால் கொழும்பு போகணும்னு தெரியாது. கொழும்பு ரூட் தான் போட்டிருந்தாங்க தொங்கலில். நாங்கள் அங்கேருந்து வரும்போது. இப்போ நம்ம இங்கேருந்து போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள், போகிற வழியில் ரெண்டு எல்லா பக்கம் பள்ளிவாசல் தான் இருக்குது. ரெண்டு பக்கம் பாருங்கள். இது கிண்ணியா பொது நூலகம். அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, வாங்க காட்டுறேன்.
அதான் நம்ம கேமரா தூக்குறான் மாட்டேன். சூரிய பகவான் ஓடி ஒழிக்கிறது.
என்னன்னு தெரியல, வெக்க போடுறாரு இல்லை சூரிய பகவான். கேமரா தூக்கின உடனே ஓடுறாரு தானே. யாருங்க இந்த அவர்த்த ஒரு பள்ளிவாசல் இருக்கு.
நீங்க என்னடா வீடியோ நான் வயசாடுறது போட்டு
நமக்கு மட்டும் கருணை காட்டுறாருல சூரிய பகவான். வா, சம்பத் பேங்க் நம்மகிட்ட பிரான்ச். இதான் பிரச்சனை. இங்கே வாகனம் கூட இந்த ஏரியா ஃபுல்லாக இதில் போட்டாலும் சரி. ஏற ஒரே ஒரே போக்குடோ சும்மா வரேன். பிடிச்ச வச்ச புள்ளியார் மாதிரி ஆட்கள் போகிறாரே இல்லை நடு ரோட்டில் அப்படியே பிடிச்ச வச்சு பால் வந்து போகிறா பாரு. இது வந்து ஸ்கூல், நேஷனல் ஸ்கூல் ஆ ஃப்ரெண்ட்ஸ். இது வா, இது வந்து கிண்ணியா ஹாஸ்பிட்டல் இந்த இருக்கிறது, வலது பக்கம் போயிருக்கோம்.
இப்போ உண்மையாக பெற்றி ஒரு சிட்டி தானே. நம்ம சும்மா மெயினாக வரும்போது ஒன்றும் தெரியலை நமக்கு, பார்த்தா விளங்குது. இங்கேருந்து வலது பக்கம் திரும்பினா ஃப்ரெண்ட்ஸ் மூதூர் வந்து 14 கிலோமீட்டர், ட்ரிங்கோ இடது பக்கத்தில் இருக்குது 17 கிலோமீட்டர், சென்டரில் இருக்குது இந்த கிண்ணியா. எப்படி இந்த ஒருத்தர் பள்ளிவாசல். நம்ம இதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் திரும்ப போகிறோம். இப்போ வந்த உடனே போட்டுருணும்டா, இல்லை நித்திர வராது போல ஆக்களுக்கு. இது கிண்ணியா பஸ் ஸ்டாண்ட், இது கிண்ணியா பஸ் ஸ்டாண்ட். இது ஓ, இது கிண்ணியா பெட்ரோல் செட், இது கிண்ணியா ரோட்.
இதுதான் கிண்ணியா வெட்டு
அப்படியா?
இது கிண்ணியா ரோட்டு, இது கிண்ணியா மார்க்கெட்டு,
நல்ல ஓமா சந்தை. இங்கிலீஷ் பேசுற Tamil. வாங்க உங்களுக்கு கிண்ணியா கடற்கரையும் சேர்த்து காட்டுறோம்.
இது ஃபுல்லாக கிண்ணியா கிடக்குறோம்.
இங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கருவாடு கூடுதலாக, கருவாடு மீன் வந்து ஏற்றுமதி கூட, தூரத்து இடங்களில் வந்து இங்கே வந்து மீன் கூடுதலாக வாங்குவாங்க. ஆனால் இதோட விலைப்பட்டியல் என்ன மாதிரின்னு எனக்கு தெரியாது. இங்கே பாருங்க, இடது பக்கம் பார்த்துட்டே வாங்க. அப்படி ஃபுல்லாக மீன். இந்த சைடில் மீன் தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் அங்கால வந்து பாருங்க, உங்களுக்கு கருவாடு அப்படியே காட்டு வரேன். காய வச்சுப்பாங்க ஃபுல்லாக அப்படியே. இந்தாங்க கீழே ஃபுல்லாக கருவாடு காய வச்சுக்காங்க. இன்றைக்கு
கருவாடு காய்க்கு ஆள் வேணும் ப்ரோ, வரப்பையா
ஆள் வேணும், அவனை அனுப்பத்தான் போகிறேன் சம்பளத்துக்கு.
ஒன்னே தானே
பெட்ரோல் காசு வேணும்ல நமக்கு, ஆகணும், பெட்டி ஆள் ஆகணும். ஒரே பாட்டில் ஆகிறோம். உனக்காண்டி ஒரு பாட்டு போடுவேன்.
ஒரே கருவாடு காய்க்கு ஆகாது. அங்கே காலையில் கருவாடை கலவரத்து ஆகும் ஒரே நாளில்.
கருவாடெல்லாம் காணந்து போனவன் நான் ஆளை பிடிச்சி கட்டி வச்சிங்கன்னா ஏறி இந்த ஏரியாவுக்குள்ள.
அங்கே நிற்பேன்
அதுவும் ஊர்ல இருந்து ஆக்கள் கூட்டி வந்து வேற கலவருக்கு வரேன்றான். தனியாக கலவரத்தா ஒரு 1/4 கிலோ 1 கிலோ கொண்டு போக நினைச்சிடாங்க. 5 கிலோ 10 கிலோ அடிச்சுட்டு போயிடும் ஒரு அடியா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் பக்கம் பார்த்தீங்கன்னா கருவாடு ஃபுல்லாக காய வச்சுக்காங்க பாருங்க.
ஒரு 50 கிலோ செட்டில் ஆகலாமா?
50 கிலோ எடுத்துனே பாரு ஒரு மாதிரி சாப்பாடுக்கா.
சரி, அப்போ ஒரு 20 அடிச்சு ஒரு 100 கிலோ. இந்த சின்ன கருவாடு இல்லை ப்ரோ, அந்த விலை உயர்ந்தது.
அதுதான் மாசி கருவாடு போட்டுக்கான் பாத்தியா அவரது.
இங்கே என்ன கூடுதல் இது வாழை கருவாடை என்னடா இங்கே இதில் போடுற பெரிய பெரிய கருவாடை கொடுக்க வாழை கருவாடா? இங்கே இது என்ன? இதுவும் வாழை தான். இது என்னடா ப்ரோ ஷாய் டபுள் பீன் மாதிரி கிடக்கு. இது என்னடா இது?
மீனை குழம்பு
இங்கே பக்கம் திருப்பு கழுத்தி கருவாடு என்னது? அப்போ வரைக்கும் கடற்கரை பார்த்து தண்ணி ஒரு மாதிரி அலை அடிச்சல. இப்போ பார்த்தியா ஒன்றையும் காணல.
அது புயல் வந்தானே அதான் இதை அடிச்சது.
என்ன இந்தியாவில் இருந்தா?
இல்லை Batticaloa இருந்து
ஆ புயல் வந்து அடிச்சலடா, புயல் ரெண்டு வருதுன்னு தான்டா கடலால வந்து ரெண்டு புயல் வருது. வாங்க நம்ம கடற்கரை போகலாட்டா, அதையும் கோவிப்பாங்க. ஒரு ஸ்டாண்டை போட்டு போவோம்.
அங்கே போகும்.
எங்கே அங்கே ஒன்றும் இல்லை எடுத்த இல்லை. கிண்ணியாவுக்கு வந்து உங்களை கடற்கரையை காட்டலாடி சிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காகத்தான் நாங்கள் கடற்கரைக்கு வந்தோம்.
இதான் கிண்ணியா கடற்கரை.
நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அலை ஒரு மார்க்கமாகவே அடிச்சதா.
அதான் நான் சொன்னேன்டா ரெண்டு இது வந்தான்.
அங்கே வர்றோம், அங்கே மீனில் வலையில் இழுத்து முடிஞ்சா.
அப்ப சொன்ன ஒரு வயசுல நடந்து போய் நிப்பண்டான்னு கேட்டானா.
அது சரிதான், வயசு போன கிழவன்ட்ட கேட்டுக்கணும் தான்.
வயசுல இளையவன் வயசு போட வேண்டிய.
இல்லையே வேணா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூ காட்டுறதுக்காகவே உங்களை கூட்டி வந்தேன் நான் ஒருத்தர். யாராச்சும் எங்களை கொஞ்சம் இங்கேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வீடியோ எடுக்க கூட்டிகிட்டு போயிட்டு வரீங்களா கப்பலில்?
வருவோம் வீடியோ எடுக்க திருப்பி நாட்டுக்கு வர மாட்டோம்.
இல்லை மியான்மர்லேருந்து தான் ஆட்கள் வராங்கடா. நம்ம ஏன்டா இங்கேருந்து நம்ம நாடு போயிடல? அது பாருங்க. ஆனால் எங்கள் நாடு வர ஆட்களுக்கு அசலாக மடிச்சு போட்டு தான் விடுவோம். சிட்டிசன்லாம் கொடுப்போம், பலவு கொடுப்போம், வீடு கொடுப்போம். அட கடைசியாக இருக்கிற நம்மளாம் ஓட போகிற வைக்கிய பாரு இப்போ. பா என்ன ஒரு போட்டு உண்டு அனாதியா தெரியுது. கள்ள தோணியா?
அதான் ஆள் இல்லா போட்டு
இல்லை கள்ள தோணியாடா இது ப்ரோ?
கள்ளத்தண்ணி நேரத்துக்கு போங்க.
கள்ள தோணியில் இந்தியாவில் ஏறி போகணும் பரவாயில்லையா?
ஐயோ வெயிலுக்கு நான் கடுமையாக வெள்ளையா போகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.